திருவாசகம் முப்பத்து மூன்று குழைத்த பத்து. திருச்சிற்றம்பலம். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். உழைத்தால் உறுதி உண்டோதான், உழைத்தால் உறுதி உண்டோதான். உமையாள் கணவாய் என்னையாள்வாய், உமையாள் கணவாய் என்னையாள்வாய். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். உழைத்தால் உறுதி உண்டோதான், உமையாள் கணவாய் என்னையாள்வாய். பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோம், பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோம். பிறை சேர் சடையாய் முறையோ என்று, பிறை சேர் சடையாய் முறையோ என்று. பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோம், பிறை சேர் சடையாய் முறையோ என்று. அழைத்தால் அருளாதொழிவதே, அழைத்தால் அருளாதொழிவதே. அம்மானே உன் அடியேற்கே. அழைத்தால் அருளாதொழிவதே. அம்மானே உன் அடியேற்கே, அம்மானே உன் அடியேற்கே. அடியேன் அல்லல் எல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். அடியேன் அல்லல் எல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையாள் கூறாயம், கொடியேறிடையாள் கூறாயம். கோவே என்றருளி, கோவே என்றருளி. செடி சேர் உடலை சிதைதாது, செடி சேர் உடலை சிதையாதது. எத்துக்கெங்கள் சிவலோகா, செடி சேர் உடலை சிதையாதது எத்துக்கு எங்கள் சிவலோகா. உடையாய் கூவி பணி கொள்ளாது, உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே, ஒரு தாள் ஒன்றும் போதுமே. ஒன்றும் போதா நாயேனை, ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை, உய்ய கொண்ட நின் கருணை ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை. இன்றே இன்றி போய்த்தோதான், இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே, ஏழை பங்காயம் கோவே. குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால், குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நின் கொண்டால் என்தான் கெட்டது இறங்கிடாய், என்தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கன் எம்மானே, என் தோள் முக்கன் எம்மானே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே நின்றி போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே. குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டார் என் தான் கெட்டது இறங்கிடார் என் தோள் முக்கன் எம்மானே, என் தோள் முக்கன் எம்மானே. மானே நோக்கி மணவாளாம், மானே நோக்கி மணவாளாம் மன்னே நின் சீர் மரபேத்தியூ, மன்னே நின் சீர் மரபேத்தியூ ஊனே போக என் தனை நோக்கி, ஊனே புகையின் தனை நோக்கி உழல பண்ணுவே தேட்டாய், உழல பண்ணுவே தேட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து, ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து. கோனே கூவி கொல்லு நா என்று என்றுன்னை கூறுவதே, கோனே கூவி கொல்லு நா என்று என்று உன்னை கூறுவதே, என்று என்றுன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. தேரும் வகை நீ திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. தேரும் வகை நீ திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. வேறு ஓர் பரிசிங்கு ஒன்று இல்லை, வேறு ஓர் பரிசு இங்கு ஒன்று இல்லை. மெய்மை உன்னை வரி துரைக்கில், வேறு ஓர் பரிசு இங்கு ஒன்றில்லை. மெய்மை உன்னை வரி துரைக்கில். தேரும் வகையின் சிவலோகா, தேரும் வகையின் சிவலோகா. திகைத்தால் தேற்ற வேண்டாவோ, தேரும் வகையின் சிவலோகா. திகைத்தால் தேற்ற வேண்டாவோ, திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட தக்கது அறிவோய் நீ. வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்ட தக்கது அறிவோய் நீ. வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்டும் அயன்மார்க் அரியோய் நீ. வேண்டும் அயன்மார்க் அரியோய் நீ. வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய். யானும் அதுவே வேண்டி நல்லால். யானும் அதுவே வேண்டி நல்லால். வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில். வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில். அதுவும் உந்தன் விருப்பன்றே. அதுவும் உந்தன் விருப்பன்றே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. இன்று ஓர் இடையூர் என கொண்டோம். இன்று ஓர் இடையூர் என கொண்டோம். என் தோள் முக்கண் எம்மானே. இன்று ஓர் இடையூர் என கொண்டோம். என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய். நன்றே செய்வாய் பிழை செய்வாய். நானோ இதற்கு நாயகமே. நானோ இதற்கு நாயகமே. நாயில் கடையாம் நாயேனை. நாயில் கடையாம் நாயேனை. நயந்து நீயே ஆட்கொண்டாய். நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாயா பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி. மாயா பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி ஆய கடவே நானோதான். ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். காயத்தை இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. காயத்தை இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணானுதலோய் கழலிணைகள் கண்ணானுதலோய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் கலிகூற. கண்ணானுதலோய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் கலிகூற. என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லால். என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லால். மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும். மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும். அண்ணா என்ன கடவேனோ அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அடிமை சால அழகுடைத்தே. அழகே புரிந்திட்டு அடிநாயே அரற்றுகின்றேன் உடையானே. அழகே புரிந்திட்டு அடிநாயே அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாதே. புராண நீ தந்து அருளாதே.
குழகா கோல மறையோனே, குழகா கோல மறையோனே, கோனே என்னை குழைத்தாயே, கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே, கோனே என்னை குழைத்தாயே, கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம்.